நாதா, ஐவர் ராஜாக்கள் உமது தம்பிமார் என்று அறிந்தும் தெரிந்திருந்தோம் அவர்களை எதிர்த்து வெற்றி பெற வேண்டும் என்று துரியனுக்காக பரிந்து தாங்கள் போருக்கு செல்வது நியாயமா, தர்மமா?
தெரிந்திருந்தோம்.
அவனால் நமக்கு என்ன பலன் நாதா?
அவனா? டேய் ஜபனா ஜெய், அப்படியே சும்மா என்னத்துக்கு என்ன பலனா? பலன் இல்லாத என்ன பலன் கேட்கிறீங்க?
நாதா, உண்மையை நீங்களே சொல்லுங்க.
தானம் செய்ய.
அந்த துரியனால் நமக்கு என்ன பலன்? நம்ம தானே சேரும், யார் சேரோம் அவங்க சேரும்.
உலகத்தில் தானம் செய்கிறது யாரு?
நீங்க தான் அதை தெரிஞ்ச விஷயம் தானே.
என்னுடைய தம்பையின் பொருளை வாரி வாரி வரக்கூடிய அரதேஜி வரதேஜி மற்றும் பிராமண சங்கர் யார் வந்தாலும் தானத்தை செய்துட்டு வரணும். தானத்தை செய்து தர்மத்தையே சம்பாதித்து வைத்திருக்கிறேன். என்ன பலன் கேட்கிறீங்க தங்குமா?
அது தீபத்தின் வெளிச்சமாமோ, பாவத்தையே தீர்க்கும் அந்த பாவத்தை தீர்க்கலாமோ? சாபத்தை தீர்க்கும் அந்த
பொன்மாரா?
துரியனானவர் ஒரு தீபத்துக்கு சமமானவன். தாங்களோ ஒரு தீபத்துக்கு சமமானவர்.
ஆமா.
தாங்கள் தீபத்தின் வெளிச்சத்தில் இருந்தால் பிரகாசிக்க மாட்டீர்கள். அப்படி என்றால் துரியன் மறைவிலே இருப்பதால் தாங்கள் பிரகாசிக்கவில்லை. இதுவே நீங்கள் பிரகாசிக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரே ஒரு இடம் இருக்குங்க.
எங்க எங்க
வாங்க அங்க போயிடலாம். பாண்டவர் கட்சியில் சென்றல வாங்க போலாம்.
ஆட்டம் மீது தூயிட்ட
என்னங்க சொல்றீங்க?
அண்டமே இடிந்து ஆடி என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்திலே விழுந்து உலகமெல்லாம் நீர்ப்பிரளயமானாலும் உப்பிட்டவரை உள்ளளவு நினைக்கணும்.
ஆனாலும் உப்பிட்டவரை மறக்க மாட்டீங்க. ஓஹோ,
நீ பாண்டவரோடு சேர்ந்துடலான்னு சொல்றியே, அந்த 5 பேரோட சேர்ந்தா எத்தனை ஆகுது?
நீங்க நல்லவனா நாதா? ஆறு.
இந்த துரியோதனாதிகள் 100.
ஆமாம்
இந்த 100ஓடு சேர்ந்தாலும் சரி, அந்த 5ஓடு 6ஆக சேர்ந்தாலும் சரி, 6இலும் சாவு, 100இலும் சாவு, 100இலும் சாவு, 6இலும் சாவு.
ஆமா, சாவு சாவு சாவு
அற்ப உயிருக்கு ஆசைப்பட்டு செய்நன்றியை மறக்கக்கூடியவன் நான் அல்ல.
அல்ல.
நாதா. ஏங்க நல்லவனா இருந்து நீ அவனுக்காக போர் செய்து மாண்டால் அது கஷ்டம் இல்லைங்க.
என்ன கட்டி விட்டான்?
ஏங்க துரிய நல்லவனாங்க, நல்லவனா?
ஆமா ஆமா,
ஏங்க அவனை போல கெட்டவன் இந்த உலகத்துல இல்ல. அது அப்புறம் பேசலாம். இப்ப என்ன சொல்ல வரீங்க?
நான் போய் வாருங்க ராணி பாரி.
எங்கங்க போறீங்க?
வர மாட்டியா இல்ல வருவியா வர மாட்டியா இல்ல அப்படியே புடுவியா சொல்லிட்டு போ.
டேய் அட பாவி, எங்க போறாரு ஏது போறாரு சொல்லிட்டு போனதான் தெரியும் வீட்ல இருக்கிறவங்களுக்கு.
சொல்லிட்டு சொல்லிட்டு பாங்க. இல்லைன்னா 6 மாசம் சம்பளம் நிக்குது, குடுத்துட்டு போ. எப்படியா போய்.
இப்ப நான் எங்க போறேன்னு நீ சம்பளத்துக்கு போட்ட.
ஓ, இத போராட்டீங்களாங்க?
என்னத்துக்கு எங்க போறீங்க நீங்கிற?
இல்லைங்க, எங்கேயோ போறேன்னு சொல்றீங்க, எங்க போறீங்க, எப்ப வருவீங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கினா தானே.
நீ கேட்கணும் எங்க போறீங்கன்னு.
ஆமா, வீட்ல இருக்கவங்க சொல்லிட்டு போனோங்க.
அதான் நான்
நீ சொல்லி இருந்தா நான் ஏன் கேட்க போறேன்?
கல்யாணம் பண்ணி இது நாள் வரல, நான் போய் வர்றேன் போய் வர்றேன் போய் வர்றேன் போய் வர்றேன்னு உன்னால சொல்லி தானே போறேன்.
அது அப்பங்க, அது அப்போ.
என்ன அப்ப என்ன அப்படி முடிச்சுட்டு நான்
ஏமா அப்போ ஒரு மாதிரி இப்போ ஒரு மாதிரி ஆகிறாங்க.
அப்படி எட்டு ஓட்டுறா கம்யூனிட்டி போயா குடும்பத்துக்கு கட்ட மனுஷன் போய் வரணும்.
அட பாவி, கோவப்படுத்தாதடா.
இவதான் சொல்றா எங்கன்னு கேட்டா பார்த்தா இந்த கம்யூனிட்டி எப்போ அப்படியே போடுவியா சம்பளத்துக்கு கூட்டிட்டு போ.
இங்க பாருங்க, எத்துகள் கற்றவன், பொறாமை குணமுடையவன், பாவ தொழிலுக்கே தலைவன். நாதா, அடிக்காத சொல்லுங்க.
ஏன்னா
உங்க தம்பி தான்
என்ன அவன் என்ன எடுத்து எடுத்து பண்ணிட்டான்?
அந்த படுபாவி துரையை தாங்க சொல்றேன்.
திரும்பி வர்றான் பாவின்றான்.
என்ன பாவி பாவி சொல்லுங்க சொல்லுவாங்க. அம்மா சொல்லுவாங்க, தங்க சரியா சொல்லுது.
நல்லவனா இருந்தா நல்லவன் சொல்லலாம், அவன் தான் படுபாவியாச்சே, கொடுமைக்கார பாவி.
நீ சொல்லுமா. ஆமா வாழையம்மா.
அவனை போய் எப்படி சொல்றீங்களே?
ஏய்,
எப்படி சொல்றீங்க?
உலகத்துக்கெல்லாம் எத்தே கற்றவரானாலும் சரி, எனக்கு நம்பிக்கை துரியோதனன் சர்வேசன். நண்பன் சொல்றது நல்லது இல்லை.
மகாராஜா குட்டியை குழந்தை பாரு. அக்கா
எப்படி நல்லவன்னு சொல்றீங்க?
நீ கெட்டவன் சொல்லி எப்படி கெட்டவன் சொல்ற?
அம்மா
எப்படிடா? ஏன்னா அதான் உங்களுக்கு தெரியாத, உலகத்துக்கே தெரியும். இத வேற நான் சொல்லணுமா?
நீ சொல்லுமா. இல்ல
நீ கெட்டவன்
ஏங்க, பாண்டவர் ஐவர் சுகமாக வாழ்ந்து வந்தார்கள்.
சொன்னாதான் தெரியும்.
ஆனால் விதுரரை விடுத்து
ஏந்த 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 கொடுமை
நாதா கொடுமை செய்தோர்.
கொடுமை பண்ணிட்டான்னு நீ சொல்ற.
ஆமா,
நீ கெட்டவங்கிற, நான் நல்லவங்கிறேன்.
எப்படி நல்லவன்னு சொல்றீங்க?
இரு சொல்றத கேளு.
சரி
நீ கெட்டவனு வாதாடு, நான் நல்லவனு வாதாடுறேன். இவங்களே ஜட்ஜ்மெண்ட் சொல்ற.
நாதா, கண்ணபிரான் ரதம் செலுத்தவும் அர்ஜுன பெருமான் ஆரோகணித்து அதோ வருகிறார் பாருங்கள்.
யுத்தத்திற்கு போகிறேன் போகிறேன் என்பவரை பலவாறாக தடுக்கிறாய். உன்னை போன்ற பெண்ணானவள் தடுத்து மீறி சென்று விடுகிறார். நடந்திருக்கா?
சொல்றேனாதா?
மன்மதன் மன்மதன்
மன்மதன் அடிய வார்த்தையே மதியாமல் ஏகி அந்த விண்ணவர் வசனம் கேட்டு சிவன் மேல் பசுமானார். மனைவியாக விளங்கக்கூடிய ரதியானவர் தடுத்து, நாதா சிவபெருமானை நோக்கி யுத்தத்திற்கு செல்ல வேண்டாம் என்று தடுத்தாளாம்.
தடுக்க
ஆனால் அவள் வார்த்தையை மீறி மன்மதனானவர் சிவபெருமானை நோக்கி யுத்தத்திற்கு சென்றாராம். அப்படி செல்லும் சமயத்திலே சிவபெருமானுக்கு கோபமானது பெருக்கெடுத்து அவருடைய நெற்றி பொறியினால் அந்த மன்மதனை எரிந்து சாம்பலானார். அதனால் மனைவி சொல்வதை கேட்டு இங்கே இருந்து விடுங்கள், நீங்கள் சென்றால் இதே கதிதான் ஏற்படும், உங்களுக்கும் ஏற்படும் சொல்ல வரேன்.
மன்மதனுக்கு நேர்ந்த கதி உனக்கு நேரம் வேணாங்கிற. எனக்கு அந்த கதி வந்துட்டாரோ? பொன்மாலா, மன்மதனுக்கு அந்த கதி உனக்கு நேரம் வேண்டாம் என்று சொல்லுகிறாயே.
நாதா, ஆமாம் நாதா, அவன் செல்ல வேண்டாம் நாதா.
என் தம்பியான துரியன் எனக்கு பட்ட நன்றி கடன் உனக்கு தெரியுமா? ஒரு நேரத்தில் என் தம்பியான துரியனை காண நானும் அத்திமாநகரம் சென்றிருக்கிறேன். துரியனோ கானக வேட்டைக்கு சென்றிருக்கிறான். துரியன் மனைவியான பானுமதி யாரவள் மாமா வாருங்கள் என்று அழைத்து எனக்கு ஆசனத்தை கொடுத்து சற்று நேரம் ஆபார்த்தை ஆடுகின்றோம். துரியன் வரவில்லை. அந்த பானுமதி என்ன செய்தார்?
என்ன செய்தார்?
மாமா, ஒருவருக்கு ஒருவர் முகத்தை பார்த்து அமர்ந்திருப்பது நீதியாகாது, சற்று நேரம் பாய்ச்சி ஆடலாம் என்றார். மாற்றான் மனைவியோடு ஆடுவது தவறு என்று தெரிந்திருந்தும் பாசத்துக்கு கட்டுப்பட்டு அவளோடு பாய்ச்சி ஆடுகிறேன்.
தெரிந்திருந்தோம்.
அவள் ஆட்டமே ஜெயம். நான் ரோஜா
நாதா.
மன்மதனுக்கு அந்த கதி உனக்கு நேரம் வேண்டாம் என்று சொல்லுகிறாயே.
ஆமாம் நாதா, அவன் செல்ல வேண்டாம் நாதா.
என் தம்பியான துரியன் எனக்கு பட்ட நன்றி கடன் உனக்கு தெரியுமா? ஒரு நேரத்தில் என் தம்பியான துரியனை காண நானும் அத்திமாநகரம் சென்றிருக்கிறேன். துரியனோ கானக வேட்டைக்கு சென்றிருக்கிறான். துரியன் மனைவியான பானுமதி யாரவள் மாமா வாருங்கள் என்று அழைத்து எனக்கு ஆசனத்தை கொடுத்து சற்று நேரம் ஆபார்த்தை ஆடுகின்றோம். துரியன் வரவில்லை. அந்த பானுமதி என்ன செய்தார்?
என்ன செய்தார்?
மாமா, ஒருவருக்கு ஒருவர் முகத்தை பார்த்து அமர்ந்திருப்பது நீதியாகாது, சற்று நேரம் பாய்ச்சி ஆடலாம் என்றார். மாற்றான் மனைவியோடு ஆடுவது தவறு என்று தெரிந்திருந்தும் பாசத்துக்கு கட்டுப்பட்டு அவளோடு பாய்ச்சி ஆடுகிறேன்.
தெரிந்திருந்தோம்.
அவள் ஆட்டமே ஜெயம். நான் ரோஜா
.
ஒரு பெண்ணோடு தோற்று விடுகிறோமே என்று நான் ரோஷத்தோடு ஆடும் பொழுது கணவன் வருவதைக் கண்ட பானுமதி எழுந்து உள்ளே போக எத்தனிக்கிறார்.
ஆடும் பொழுது
நான் எங்கே போகிறாய் என்று தடுக்க அவள் ஆசையுடன் பூட்டிருந்த அந்த தாவாரம் வீழ்ந்து போச்சூரே கீரிரசம்.
தடுக்க
நான் தடுக்க என் கரமானது பட்டு அவள் இடையிலே இருந்த மேகலாபரணம் என்று முத்தாரம் அருந்து பளபளவென்று உதிர்ந்தது.
அருந்தது உதிர்ந்து.
இதை நேராக கண்ட என் தம்பி என்னை என்ன சிரச்சேதம் செய்வானோ என்று எண்ணுகிறேன். ஆனா என் தம்பி என்ன செய்தான் தெரியுமா?
என்ன செய்தார்?
பானு, உட்காரு, என் அண்ணனோடு பாச்சிகை ஆடு, என் அண்ணன் தோல்வியே காணப்படாது என்று மறுபடியும் என்னையும் பானுமதியும் பாச்சிகை ஆடச் சொல்லுகிறான். நான் ஆட மறுக்கிறேன்.
பிறகு
ஏன் நாம இப்பேற்பட்ட தவறு செய்துவிடுவோம் என்று. ஆனா என் தம்பி என்ன செய்கிறான் தெரியுமா?
செய்துவிட்டோமே. என்ன செய்தாருங்க?
என் மனதிலே குற்றம் இல்லை என்பதை நிரூபிக்க, அண்ணா உன் கரம்பட்டு அருந்ததே இந்த முத்தாரம், இதை நூலிலே கோர்க்கவா அல்லது ஒன்றாக சேர்க்கவா?
நிரூபிக்க அண்ணா முத்தாரம் நூலிலே நான் கோர்க்கவா, ஒன்றாய் சேர்க்கவா?
ஏன் சேர்க்கவோ கோர்க்கவோ?
ஆமா ஆமா
ஒருவனுக்கு அதிகமான கோபம் பிறந்தாலும் கை உதிரும், அதிகமான சந்தோஷம் வந்தாலும் கை நடுங்கும்.
ஆமா, நடுக்கம் ஏற்படுங்க. கோபம் வந்தாலும் கை நடுங்கும்.
என் மனதில் சந்தோஷமும் இல்லை கோபம் இல்லை என்பதை நிரூபிக்க சேர்க்கவா கோர்க்கவா என்று கேட்டானே என் தம்பி.
நிரூபிக்க
அந்த பெரிய முள்ள ராஜா என் உயிருள்ள வாராகேனும் மறப்பேனோ துரோகம் செய்வேனோ?
அப்பேற்பட்டவர்.
அப்பேற்பட்ட பிரியமான என் தம்பிக்கு ஒருபோதும் துரோகத்தை செய்ய முடியாது. நான் யுத்தத்திற்கு போவதற்கு முன்னதாக உன் கரத்தால் போதனத்தை வசிக்க.
சைலண்ட்.
ஆமாம் நாதா, வாருங்கள்.
தோண்டுமா தோண்டுமா தோண்டுமா.
மதவன், தலையெல்லாம் தயாரா இருக்கு, எடுத்து வந்தியா?
ஏமோ அடா பையன், அம்மா சாப்பாடுக்கு ஐயாவுக்கு ஏப்பம் வந்து பார்த்துக்கோன்னு. அடா பையன், நீ போடா, நான் நீ போடா. துண்டுறதா.
மகாராஜா, மகாராஜா சொல்ல போறீங்களா?
டேய், நம்ம சாப்பாடு வந்து சோத்துக்கு வந்துக்கிறா.
என் தலையுது
என்ன பண்ண போறீங்க?
இதுங்கெல்லாம் டைனிங் டேபிள் வர வைக்கலாமா? வாசி தேடியே கட்டி வைக்கணும்.
இல்ல இப்ப நாயின்றீங்களே. டேய் டேய், நாயின்னு சொல்லிட்டோம். டேய்,
பசிக்கு உட்காரா.
மா சீக்கிரமா பௌத்தம் இல்ல. டேய், கீழே உட்காருங்கம்மா, பெஜாராக்குது. அம்மா.
டேய், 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 நாங்க சாப்பிடுறதுக்கு. வை, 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 வை. இங்க வை. என்ன எலும்பு எடுத்து மொத்தம் கையிலெல்லாம் புடுங்காத. டேய், டேய், டேய். ஏன்னா உரல் கொட்டி வந்துருக்கீங்களா? போஜானா போசித்து தட்டு தாலி கட்டின புருஷன் உத்தகலம் போகும் நேரத்திலே பஞ்சனை கலைக்கிறாயே, நீ என்ன தாசியா?
நாதா, தாங்களோ சுத்தகுலத்தில் பிறந்தவர் என்றும் மாசில்லாத மன்னர் என்றும் இன்றுதான் அறிந்தேன்.
கண்ணு
உங்கள் மீது அடங்காத மயில் கொண்டேன்.
அடி கொண்ட கடா வந்தோயாயின் நொந்தியே இருந்தால் உன் போன்ற புத்தமையாக விளங்கக்கூடிய நளாயினி அம்மனுடைய கதையை கேட்டிருக்கியா? கணவன் தாசி மீது ஆசைப்பட்டு கணவனை கூடையிலே சுமந்து சென்று தாசி வீட்டிலே விட்டாள். உண்ணுகின்ற சாதத்திலே ரத்தமும் சீழுமா விரல அறுவடை செய்து விட்டார் மௌக்கல்யன். அந்த விரலை மட்டும் எடுத்து அப்புறப்படுத்தி விட்டு சாப்பிட்டாலே அவளோட உத்தமி, உன்ன மாதிரி கண்ணியா.
நாதா, கண்ணே என்ற பொழுது நாதா,
பொன்மாலா,
ஒரு மனைவியை பார்த்து கேட்க கூடாத வார்த்தைகள் எல்லாம் கேட்டு விட்டீர்களே.
இப்பேற்பட்ட வேலையிலே இப்பேற்பட்ட வார்த்தை நீ சொன்னது தவறு. நடந்தது நடந்தது. இதோ பார்த்தாயா,
நாதா,
இதோ சூரிய உதயகாலம் ஆகிவிட்டது.
சைலண்ட்.
என் எதிராளி சீறிக்கொண்டு வந்திருப்பார் குருட்சேத்திரம். நான் உத்தகலம் போக வேண்டும். தாம்பூலம் தருவாய்.
நாதா, கட்டிய மனைவியை தாம்பூலம் கேட்டோம், அண்ணவள் கொடுக்கவில்லை, அதனால் தான் நமக்கு வெற்றி கிட்டவில்லை என்று உங்களுக்கு ஏன் என் மேல் கஷ்டம்? நீங்கள் சொன்னால் கொடுக்கின்றேன்.
வேதனை பயப்படாதே கண்ணே.
விரைவுடன் ஜெயமே பெற்றேன்.
விளையாடி விட்டது பார்த்தாயா கண்ணே? எந்த
அங்க போய் வாங்கிட்டு
எனக்கு தாம்பூலத்தாமாருதையோ என் தலைவேதிக்கு ஏதோ செய்வேன். அங்கு பட்டாக்காரி
அதை வச்சுட்டு அடுத்தது வச்சுக்கோ.
கூடி என் தம்பி துரியனோ எனக்கு இடது கரத்தாலேயே சேனாதி பட்டத்தை கொடுத்து அண்ணா நீ போவென்று தெரிவித்தார். உன்னோடு வாவார்த்தை ஆடும் பொழுது நீயோ என்னை பஞ்சனைக்கு அழைத்தாய். கடைசி காலத்திலே தாம்பூலம் கொடுக்கும் பொழுது தாம்பூலமும் தவறிவிட்டதென்றார் என்ன பாவி நான் வருவேனா?
ஐயோ
போனவன் போனவனே கண்ணே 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 வருவோம்.
இது ஸ்ரீரங்கன் அண்ணன் வந்துட்டான்.
துணிமொழியே எந்த கண்ணே.
கண்ணே கீர்த்தி வர்ம பெற்றெடுத்த கிளிமொழியே என் கண்ணே. உன் மைந்தன் விஸ்வ கேதுடாரியே இந்த மாளிகையில் வீற்றிருப்பார். இந்த படுபாவிக்கு இப்பேற்பட்ட அபசகுணமெல்லாம் நேர்ந்த பிறகு இனிமேல் சென்று என் எதிராளியாக விளங்கு அர்ஜுனனை வென்று மறுமுறை வந்து கண்ணே பொன்மாறாம் என்று உன்னை அழைப்பேன் என்ற எண்ணம் இந்த பாவிக்கு. நான் போறவன் போறவன் என் கண்ணே.